எப்பயுமே நான் ஒண்ணு சொல்லியிருக்கேன், நடுநாயகமாக இருக்கக்கூடிய நட்சத்திரத்திற்கு கனம் ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னா. அப்ப இந்த கடகம் அப்படின்ற வீட்டில் நடுநாயகமா இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னா பூசம் நட்சத்திரம். அந்த பூசம் யாருடைய நட்சத்திரம் அப்படின்னா சாட்சாத் சனியுடைய நட்சத்திரம் தான். கர்மாவை கழிப்பதற்கு தான் இருந்தாதான் நீங்க பூச நட்சத்திரத்திலயோ இல்லை நீங்க மகரத்துல மகரத்திலேயோ கடகத்திலேயோ நீங்க பிறப்பீங்க. இல்லாட்டி நீங்க பிறக்கவே மாட்டீங்க. அதுதான் உண்மை. கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் நீங்க இந்த பிறவியே எடுத்திருக்கீங்க. யார் யார்கிட்டலாம் வாங்கியிருக்கீங்களோ, யார் யார்கிட்டலாம் திரும்ப தரணுமோ எல்லாத்தையும் ஏதோ ஒரு ரூபத்துல உங்கள்ட்ட இருந்து காலம் புடுங்காம உங்களுடைய வாழ்க்கையை நகரவே நகராது, நகர்த்தவும் நகர்த்தாது என்பதுதான் சொல்ல வேண்டிய உண்மையான விஷயம். நீங்க ஆமான்னு சொன்னாலும் சரி, இல்லைன்னு சொன்னாலும் சரி, இதுதான் உண்மையான ரியாலிட்டி. பூச நட்சத்திரக்காரங்க எல்லா விதத்துலயுமே சாட்டிஸ்பேக்ஷன் ஆயிடுவாங்கங்க. ஆனா நிலம், இடம், வீடு, மனை, வண்டி, வாகனம் இதுல மட்டும் ஏதாவது ஒரு தொய்வு இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்க வாழ்நாள் ஃபுல்லா ஃபேஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒன்னா ஒரு வீடு வச்சிருந்தாங்கன்னா அந்த வீடை வித்துட்டு வேற வீடு வாங்கலாமான்னு யோசிப்பாங்க. இல்ல இருக்கிற வீட்டுல வாழ முடியாம அவங்க ஃபாரின்லயும் அவங்க தான் வீடு வாங்கியிருப்பாங்க, ஆசாசியா வீடு கட்டிருப்பாங்க. ஆனா அவங்களால அந்த வீட்டுல வாழவே முடியாது. ஒரு வண்டியை ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கியிருப்பாங்க, ஆனா அது ரொம்ப நாள் அந்த வண்டியை ஓட்டவே முடியாது. அதுக்குள்ள ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த வண்டியை விற்கிற மாதிரியோ இல்லை ஏதோ ஒரு காரணத்துக்காக வண்டியை கொடுக்குற மாதிரியோ ஒரு சூழல் அமைஞ்சிரும். இல்ல வண்டி வாகனத்துல தான் அவங்களுக்கு விபத்தே ஏற்படும். இந்த தீயில கண்டம் தண்ணியில கண்டம்லாம் இல்லாம கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில வந்து வண்டி வாகனத்துல தான் விபத்தை வந்து சந்திப்பார்கள். உடைமை நிறைய பேருக்கு களவு போகும். அப்ப நான்காம் இடம் சொல்லக்கூடிய இந்த வண்டி வாகனம், ஆஹ் இந்த உடைமை, இந்த படிப்பு, இந்த விஷயங்கள்ல தான் வந்து ரொம்ப சுத்தி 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 வந்து ஒருத்தனை வச்சு செய்யும் அப்படின்னா அது பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான். இப்பேற்பட்டு இடம் சார்ந்து, நிலம் சார்ந்து, வீடு சார்ந்து விஷயத்தை வாழ்நாள் முழுவதும் ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு தசா புத்தியில் கண்டிப்பாக பிரச்சனையை சந்திக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இதுலெல்லாம் இருந்து வெளியில வர்றதுக்கு நான் இருக்கேன்ப்பா, ஏன் கவலைப்படுறேன், என்னை வந்து பார்த்துட்டு போயிடு, எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு முருகன் சொல்லிட்டு நிற்கக்கூடிய ஒரு இடம் உண்டு. என்ன தெரியுமா? வேணா ஒரு குழு கொடுக்கட்டா, கண்டுபிடிக்கிறீங்களா? நம்ம ஊர் பக்கம்தான், கிட்டத்தட்ட சென்னைக்கு மிக அருகில் அப்படி சொல்லலாமா. நிறைய கல்லெல்லாம் எடுத்து வச்சு அங்க வந்து பயங்கரமான பங்களா கட்டிடலாமாமா. ஞாபகம் வந்துருச்சா? ஆமா, லவகுசன்கள் வந்துவிட்டு சென்ற இடம் என்று சொல்லப்படுகிற, இன்னும் ஆழமாக சொல்லணும், மரகத மயில் அமர்ந்து முருகனை அப்படியே பார்க்கக்கூடிய, நம்மளை மயக்கக்கூடிய அந்த அவன் அழகை பார்த்தா போதும். ஆறு அடி உயரத்துல அவன் நிக்கிற அந்த அழகை பார்த்தாலே அப்படியே கண்ணுல இருந்து தண்ணி எங்கதான் வருமோ தெரியாது, எனக்கெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். இந்த வந்து ஆனந்த கண்ணீர், ஐயோ எங்க அப்பனை பார்த்துட்டேன், ஐயோ என் பிள்ளைய பார்த்துட்டேன், ஐயோ என் என்னோட ஆளை பார்த்துட்டேன் அப்படின்ற ஒரு சந்தோஷம் எல்லாருக்கும் போன அந்த ஒரு நொடி சிலிர்ப்பை கொடுத்து நம்மளை சொக்க வைக்கக்கூடிய ஒரு இடம் என்ன அப்படின்னா முருகன் சிங்காரமாய் அமர்ந்திருக்கக்கூடிய சிறுவாபுரி கோவில் தான். சிறுவாபுரி கோவில் இப்போ ஆஃப் லேட்டா எல்லாருக்கும் நிறைய இடத்துல வந்து பிரபலம் ஆயிட்டே இருக்கு. நீங்களும் கூகுள்ல தட்டினாலே வந்து அந்த கோவில் அப்படின்னு போட்டாலே is equal to என்ன பண்ணுவோம்னா வீடு கட்டுவதற்கான கோவில் அப்படின்னு தான் வரும்.